வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 18ஆம் அத்தியாயமான அமைப்பாதலும் அரசியல் படுத்துதலும் உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். கருத்தியல் தளத்திலும் செயற்களத்திலும் ஓரளவுக்கேனும் உடன்படும் வாய்ப்புள்ள அமைப்புகள்தாம் கூட்டமைப்பாக இணைந்து செயல்பட முடியும். அவ்வாறு கூட்டமைப்பாதலில் ஈடுபடும் ஒவ்வொரு அமைப்பும் தமது தனித்துவத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கும். அதாவது உடன்பாட்டு தளங்களில் இணைய வேண்டிய தேவைகள் எழும்போது தமது அடிப்படையை அல்லது அடையாளத்தை இழந்து விடாமல் ஒன்றுடன் ஒன்று இணைவதும், வரையறுக்கப்பட்ட சில பொது திட்டங்களை செயற்படுத்துவதற்காக தொடர்ந்து இயங்குவதும் கூட்டமைப்பாதல் நடவடிக்கையில் இன்றியமையாதவையாக அமையும். தனித்துவத்தை தக்க வைத்தலும் பொது திட்டங்களின் அடிப்படையில் கூட்டாக இணைந்து இயங்குதலும் அந்த அமைப்புகளின் அக புற சூழல்களை பொறுத்தே அமையும். வலிமையான அகநிலை பெற்றிராத அமைப்புகள் புறச்சூழல்களின் தாக்கத்தினால் தமது அடிப்படையை இழக்க நேரலாம். அதாவது தமது தனித்துவத்தை மெல்ல மெல்ல இழந்துவிடும் நிலை உருவாகலாம். அவ்வாறின்றி எத்தகைய புறநிலை தாக்கம் நேர்ந்தாலும் தமது அடையாளத்தை இழக்கும் அளவுக்கு அகநிலையில் மாற்றம் நிகழாமல் தக்கம் வைத்திட சில அமைப்புகள் போரிடலாம். அத்தகைய போராட்ட மனநிலை போக்குகளே அடிப்படைவாதம் என்பதாக அறியப்படுகிறது. ஒரு சாதி அமைப்போ மத அமைப்போ இன அமைப்போ தம்முடைய பாரம்பரிய அடையாளங்களை இழக்காமல் தமது தனித்துவத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு எத்தகைய நெகிழ்வு போக்கிற்கும் இடந்தராமல் மிகுந்த இறுக்கத்தோடும் உறுதியோடும் இயங்கினால் அதுவே அந்த அமைப்பு சார்ந்த அடிப்படைவாதமாக அமையும். ஒரு சாதி தன் மரபு வழி அடையாளத்தை இழப்பதற்கு விரும்பாத நிலையில் அதனை தக்க வைப்பதற்கு அந்த சாதி அமைப்பு நடத்தும் உரையாடல்களும் களப்பணிகளும் சாதிய அடிப்படைவாதமாக அமையும். அவ்வாறே மத அடிப்படைவாதம் மற்றும் இன அடிப்படைவாதம் போன்றவையும் அமையும். இத்தகு அடிப்படைவாதங்கள் அவ்வமைப்புகளின் தனித்துவத்தை அல்லது அடையாளத்தை தக்க வைத்திடும் வலிமையை பெற்றிருக்கும் போது அவை பொது நீரோட்டத்தோடு இணைவதற்கு அல்லது கூட்டமைப்பாக இணைந்து இயங்குவதற்கு இயலாத நிலையை உருவாக்கலாம்.
பொது நலன்களை முன்னிறுத்தும் போது கூட்டமைப்பாதலின் தேவையும் வலுப்பெறும் போது தனித்துவத்திற்கான அடிப்படை வாதங்கள் தளர்வையும் நெகிழ்வையும் பெற்று மெல்ல மெல்ல வலுவிழக்கும் நிலை உருவாகலாம். அத்தகைய தளர்வோ நெகிழ்வோ நிகழாத நிலையில் அந்த அடிப்படைவாதமானது அவ்வமைப்புகளை தனிமைப்படுத்தும் சூழலை உருவாக்கும். தனித்துவத்தை தக்க வைப்பது என்கிற அடிப்படைவாதமானது எத்தகைய தேவையை கொண்டிருக்கிறது என்பதை மதிப்பிடுவதிலிருந்தே அதனை எவ்வாறு கையாளுவது என்று தீர்மானிக்க இயலும். அதாவது சாதி அடையாளத்தை இழப்பதா வேண்டாமா, அதை போலவே மத அடையாளத்தையோ அல்லது இன அடையாளத்தையோ இழப்பதா வேண்டாமா என்கிற தேவையை பொறுத்தே அவற்றின் அடிப்படை வாதங்களில் தளர்வு மற்றும் நெகிழ்வு போக்குகளை கையாளுவதா வேண்டாமா என்பதை தீர்மானிக்க இயலும். அதாவது சாதி ஒழிப்பை கொள்கையாக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு சாதி அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்ள விரும்பாது. சாதி அடிப்படைவாதத்தையும் அவ்வமைப்பு உள்வாங்காது. அத்தகைய ஓர் அமைப்பு கூட்டமைப்பாதல் நிகழ்வின் போது சாதி ஒழிப்பு என்னும் கொள்கை அடிப்படையை இழக்காமல் பொது திட்டங்களை வரையறை செய்வதில் முனைப்பாக இருக்கும். இவ்வாறான புரிதலை கொண்ட தனிநபர்கள் அல்லது அமைப்புகள் தான் கூட்டமைப்பாதலுக்குரிய சனநாயக ஆற்றலாகும். இது அடிப்படைவாதங்களில் நம்பிக்கையுள்ள இயக்கங்களுக்கிடையிலான கூட்டமைப்பாதலுக்கும் பொருந்தும். அதாவது சாதி இருப்பை விரும்புகிற அல்லது சாதி இருப்பினால் பெருமைப்படுகிற அமைப்புகள் அத்தகைய கருத்தியலும் நடைமுறையும் கொண்ட பிற அமைப்புகளோடு உடன்பாடு கொள்ளும் நிலையில் கூட்டமைப்பாதல் நிகழும். இவ்வாறு கூட்டமைப்பாதல் என்பது கருத்தளவிலும் செயலளவிலும் குறைந்த அளவிலேனும் உடன்பாடு கொள்ளும் சூழல்கள் அமையும் போது மட்டுமே நிகழ்வதாகும். நேரெதிர் கருத்தியல் மற்றும் நடைமுறைகளை கொண்ட அமைப்புகளுக்கிடையே இத்தகைய கூட்டமைப்பாதல் நடவடிக்கை அமையாது. உடன்பாடான கருத்தியலையும் நடைமுறைகளையும் கொண்ட அமைப்புகளை அடையாளம் காண்பது கூட்டமைப்பாதலின் முதன்மையான தேவையாக அமையும். ஓர் அமைப்பு தம்முடைய அடையாளங்களையும் பிற அமைப்புகளின் அடையாளங்களையும் தெரிவுபடுத்திக் கொள்ளும் ஆற்றலை பெற்றதாக வளர்ச்சி அடையும் நிலையில்தான் கூட்டமைப்பாதலிலும் தன்னை இணைத்து கொள்ள முடியும். எத்தகைய அடையாளங்களை தக்க வைத்துக் கொள்வது, எத்தகைய அடையாளங்களை இழக்க உடன்படுவது, எத்தகைய அடையாளங்கள் இயங்கியல் போக்கிற்கு உடன்பாடானவை அல்லது மாறானவை போன்ற கருத்தியல் தெரிவு கொண்ட அமைப்புகளால் மட்டுமே இவ்வாறான உடன்பாடுள்ள பிற அமைப்புகளையும் அடையாளங்கண்டு கூட்டமைப்பாக இணைந்திட இயலும்.
கூட்டமைப்பாதலுக்கும் முன்னதாக ஒவ்வொரு அமைப்பும் அத்தகைய கருத்தியல் தெளிவை பெறுவதற்கு அவ்வமைப்பு தாம் ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாடுகளின் அடிப்படையில் தொடர்ச்சியான அரசியல் படுத்தலுக்கு உட்படுத்துதல் வேண்டும். அரசியல் படுத்தப்படாத எந்த ஓர் அமைப்பினாலும் தொடர்ச்சியான முற்போக்கான வளர்ச்சியை பெற இயலாது. அரசியல் படுத்துதல் என்பது அமைப்பாதலின் மிக இன்றியமையாத ஒரு நடவடிக்கையாகும். அமைப்பின் கொள்கை மற்றும் கோட்பாடுகள், செயல் திட்டங்கள், அவற்றை பரப்புவதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் உரிய உத்திகள் மற்றும் செயல் தந்திரங்கள் போன்றவற்றை அமைப்பினை வழிநடத்தும் முன்னோடிகள், அமைப்பை பின்பற்றும் தொண்டர்கள் முதலியோருக்கு தொடர்ந்து தெரிவுபடுத்தும் நடவடிக்கைகளே அரசியல் படுத்துதலாகும். அமைப்பின் முன்னோடிகள் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் மற்றும் கடைநிலை தொண்டர்கள் வரையில் அனைவரும் அவ்வமைப்பு உள்வாங்கியிருக்கும் கொள்கை மற்றும் கோட்பாடுகளை பற்றிய புரிதலை பெறுவதற்கேற்ற வகையிலான பயிற்சிகளை பெற வேண்டும். கருத்தியல் மட்டுமின்றி அதன் அடிப்படையிலான குறுகிய மற்றும் நெடுங்கால செயல் திட்டங்கள், அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான உத்திகள் மற்றும் செயல் தந்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களை பற்றிய தெளிவையும் உறுதிப்பாட்டினையும் அமைப்பின் பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து களப்பணியாளர்களுக்கும் ஏற்படுத்துதல் வேண்டும். இவ்வாறான கருத்தியல் பரப்பல், களப்பணிகளுக்கான பயிற்சி, ஆளுமை திறன்களுக்கான பயிற்சி போன்றவை அடுத்தடுத்த புதிய தலைமுறையினருக்கும் வழங்கப்படுதல் வேண்டும். ஒரு தலைமுறைக்கும் இன்னொரு தலைமுறைக்கும் இடையில் நிகழும் சமூக அரசியல் மாற்றங்களுக்கேற்ற வகையில் தொடர்ச்சியான இணைப்பையும் பிணைப்பையும் உருவாக்குதல் அமைப்பாதல் நடவடிக்கையின் ஒரு தேவையாகும். தலைமுறை இடைவெளி என்பது ஒன்றை பற்றிய புரிதல் மற்றும் பார்வையானது ஒரு தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் இடையில் இயல்பாகவே உருவாகும் வேறுபாட்டை குறிப்பதாகும். அத்தகு தலைமுறை இடைவெளி ஓர் அமைப்பை பற்றிய புரிதலிலும் பார்வையிலும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கிடையில் பெரும் வேறுபாட்டை உருவாக்கும். அதாவது அமைப்பின் கொள்கை கோட்பாட்டினை முதல் தலைமுறை எத்தகைய கோணத்தில் பார்த்தது, புரிந்து கொண்டது என்பதற்கும், அடுத்த தலைமுறை எந்த கோணத்தில் பார்த்தது, புரிந்து கொண்டது என்பதற்கும் இடையில் இயல்பாகவே ஒரு வேறுபாடு இருக்கும். இது புறச்சூழல்களால் நிகழும் மாற்றங்களாகும். இத்தகைய பார்வை மற்றும் புரிதலின் உருவாகும் வேறுபாடுகளையும் கடந்து அமைப்பின் கொள்கையை, கோட்பாடுகளை, செயல் திட்டங்களை, நடைமுறை உத்திகளையெல்லாம் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லுதல், தெளிவுபடுத்துதல், வெகுமக்களிடத்தில் பரப்புதல் போன்ற நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ளுதல் வேண்டும்.
குறிப்பாக சமூகம், அரசியல், பொருளாதாரம், பண்பாடு போன்ற தளங்களில் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிற மாற்றங்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தினால் அமைப்பின் அகநிலையிலும் புறநிலையிலும் உருவாகும் தகவமைதல் அடிப்படையிலான ஏற்புடைய மாற்றங்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு தெளிவுபடுத்துதல் மிக இன்றியமையாத பணியாகும். அத்தகைய தெளிவின் அடிப்படையில் அவற்றின் மீதான ஈடுபாட்டை தீவிரப்படுத்துதல், உறுதிப்படுத்துதல் மிக மிக இன்றியமையாத தேவைகளாகும். இவ்வாறான அரசியல் படுத்துதல் அமைப்பின் கட்டமைப்பு வடிவங்கள், சட்டத்திட்டங்கள், நிர்வாக நடைமுறைகள், சனநாயக நெறிமுறைகள் போன்றவை தொடர்பானவற்றிலும் நிகழ்தல் வேண்டும். அதாவது கொள்கை கோட்பாடுகள் தொடர்பானவற்றில் மட்டுமின்றி அமைப்பின் உள்ளும் புறமும் தொடர்பான அனைத்திலும் இது நிகழ்தல் வேண்டும். அமைப்பை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் அமைப்பை பற்றிய அனைத்தையும் தெளிவுபடுத்துதல் வேண்டும். அமைப்பின் வடிவங்களிலும் சட்டத்திட்டங்களிலும் நிர்வாக நடைமுறைகளிலும் அவ்வப்போது நிகழ்கின்ற ஏற்புடைய மாற்றங்கள் உள்ளிட்ட அனைத்தும் அமைப்பின் பொறுப்பாளர்கள் யாவருக்கும் தெளிவுபடுத்துதல் வேண்டும். இதுவும் அரசியல் படுத்துதல் என்பதாகவே அமையும். ஏற்கனவே அரசியல் படுத்தப்பட்ட முன்னோடிகள், கொள்கை கோட்பாடுகளை வரையறுத்த சிந்தனையாளர்கள், செயல் திட்டங்களை தீட்டிய திறனாளர்கள் இத்தகைய அரசியல் படுத்துதலை நிகழ்த்தும் அதே வேளையில் அடுத்த தலைமுறைக்கான பயிற்றுனர்களை அல்லது வல்லுநர்களை உருவாக்குதலையும் மேற்கொள்ள வேண்டும். அதாவது கருத்தியலை பரப்புவதற்கான வல்லுநர்களை, பயிற்றுனர்களை, திறனாளர்களை உருவாக்கும் நடவடிக்கைகளும் அரசியல் படுத்துதலே ஆகும். அமைப்பின் செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான முழு நேர பணியாளர்களை உருவாக்குவதும் அரசியல் படுத்துதல் நடவடிக்கையின் ஓர் அங்கமே ஆகும். உழைப்புக்கு ஊதியம் பெறாமல் அமைப்பை முறைப்படுத்தவும் வழிநடத்தவுமான பணிகளை மேற்கொள்ளும் முழு நேர பணியாளர்களை தேர்வு செய்வதும் அவர்களுக்குரிய பயிற்சிகளை வழங்குவதும் அரசியல் படுத்தும் நடவடிக்கையே ஆகும். அதாவது தமது குடும்பம் உள்ளிட்ட அனைத்து உறவுகளையும் அமைப்பாக்கி அமைப்பு, கொள்கை, செயல் திட்டங்கள் ஆகியவற்றை முன்னிறுத்தி எத்தகைய சூழலிலும் தொடர்ந்து களப்பணியாற்றும் முழுநேர பணியாளர்களை உருவாக்குவது அரசியல் படுத்துதலே ஆகும். ஓர் அமைப்பின் முதன்மை அங்கத்தை முறைமைப்படுத்துவதும் வலுப்படுத்துவதும் அமைப்பை சார்ந்த ஒவ்வொருவரின் கடமையாக உணர வைத்து செயற்பட வைப்பது அரசியல் படுத்துதல் நடவடிக்கையாகும். முதன்மை அங்கத்தை மட்டுமின்றி அதனையொட்டி இயங்கும் துணைநிலை அமைப்புகளையும் முறைப்படுத்துவது, வலுப்படுத்துவது அமைப்பினரின் கடமையே ஆகும்.
பரந்துபட்ட அளவில் வெகுமக்களை அமைப்பாக்கும் வகையில் ஓர் அமைப்பின் முதன்மை அங்கத்துடன் இணைந்து நின்று இயங்குவதற்கேற்ற பல்வேறு துணைநிலை அமைப்புகளை உருவாக்குவதும், அவற்றுக்கான கட்டமைப்பு வடிவங்கள், சட்டம் மற்றும் விதிகள், செயல் திட்டங்கள், நிர்வாக நடைமுறைகள், சனநாயக நெறிமுறைகள் போன்றவற்றை வரையறுப்பதும், அவற்றின் அடிப்படையில் அவை சார்ந்த உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் செயல்பட வைப்பதும் அரசியல் படுத்துதல் நடவடிக்கையாகும். முதன்மை அங்கமும் துணைநிலை அங்கமும் இணைந்து ஒரே அமைப்பாக வடிவம் பெற்று இயங்குவதற்கு ஏற்ற வகையில் அமைப்பின் பொறுப்பாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் அனைவரையும் பயிற்றுவிப்பது அரசியல் படுத்துதல் ஆகும். இத்தகைய அரசியல் படுத்தும் நடவடிக்கையானது அமைப்பாதல் மற்றும் கூட்டமைப்பாதல் என்கிற செயற்களங்களில் மிகவும் இன்றியமையாத ஒன்றாக அமைந்துள்ளது. அடிப்படைவாதங்களில் ஏற்புடையவை அல்லது ஏற்க இயலாதவை எவை என பகுத்தறியும் திறனை பெறவும், அவற்றின் அடிப்படையில் தனித்துவத்தை இழக்காமல் தக்க வைக்கும் போராட்டத்தை மேற்கொள்வதா அல்லது அதற்கு அடையாளத்தை இழக்க உடன்படுவதா என்பதை பிரித்தறியும் ஆற்றலை பெறவும் அமைப்பின் பொறுப்பாளர்கள் பயிற்றுவிக்கப்படுதல் அமைப்பாதல் மற்றும் கூட்டமைப்பாதல் நடவடிக்கைகளில் தவிர்க்க இயலாததாகும். சமூகத்தின் கட்டமைப்பில் இயங்கியல் போக்கில் அமைந்துள்ள வடிவங்களில் நிலையாக அமையப்பெற்றுள்ள அடிக்கட்டுமானங்கள் அல்லது இடைக்காலமாக அமையப்பெற்றுள்ள மேல் கட்டுமானங்கள் எவையென அடையாளங்காணும் ஆற்றலை பெறத்தக்க வகையில் அமைப்பை சார்ந்தவர்கள் பயிற்றுவிக்கப்படுதல் அமைப்பாதல் மற்றும் கூட்டமைப்பாதல் என்கிற நடவடிக்கைகளில் மிகவும் இன்றியமையாததாகும். அதாவது ஆண் பெண் வேறுபாடு இயங்கியல் போக்கில் நிலையாக அமையப்பெற்றுள்ள ஒன்றாகும். இதனை அடிக்கட்டுமானம் என புரிந்து கொண்டால் ஆணாதிக்கம் என்பது இடைக்காலமாக அமையப்பெற்றுள்ள அல்லது பெண்களின் மீது திணிக்கப்பட்டுள்ள மேல் கட்டுமானமாக புரிந்து கொள்ள முடியும். சாதி அல்லது குலம், மதம், இனம், மொழி போன்றவை அடிக்கட்டுமானங்களா அல்லது மேல்கட்டுமானங்களா என்பதை அறிந்து கொள்வதும், அவற்றின் அடிப்படையில் செயற்திட்டங்களை தீட்டுவதும் உத்திகளை கையாளுவதும் தீர்மானிக்கப்படும். அவற்றுக்கேற்ற வகையில் அமைப்பை சார்ந்த பொறுப்பாளர்கள் பயிற்றுவிக்கப்படுதல் அமைப்பாதல் மற்றும் கூட்டமைப்பாதல் நடவடிக்கையில் இன்றியமையாத ஒன்றாகும். இவ்வாறான பயிற்றுவிக்கப்படுதல் யாவும் அரசியல் படுத்துதலே ஆகும். அரசியல் படுத்துதல் என்பது அமைப்பாதல் மற்றும் கூட்டமைப்பாதல் செயற்பாடுகளின் போது தொடர்ச்சியாக அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் எடுத்துச் செல்லப்பட வேண்டிய நடவடிக்கை ஆகும். அரசியல் படுத்துதல் நடந்தேற வேண்டும், அது அடுத்தடுத்த தலைமுறைக்கும் தொடர்ந்திட வேண்டும். காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.